ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு 4 இப்போ தான் மணி 4:30, 4:10க்கெல்லாம் நான் வந்து கலசம் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸு பழம் தாம்பூலம் வச்சு பால் வச்சு நான் வந்துட்டு கலசம் வச்சு பூஜை பண்ணிட்டேன். காலையில் பூஜை. வாங்க இது என்னெல்லாம் பண்ணேன்னு காமிக்கலாம். நான் வந்து வெளில மட்டும் இன்னும் எதுவும் கதவை திறக்கல, பயமாக இருந்துச்சு. ஸோ கார் பார்க்கில் இருந்து வீடு எல்லாமே விளக்கெலாம் ஏற்றிட்டு மனையிலலாம் நீர் கோலம் போட்டு பச்சரிசி பரப்பி பரப்பி வச்சுருக்கேன். அதில் கலசத்தை வச்சுருக்கேன். சொம்பு பித்தளை சொம்பு தான் நான் வைக்குவேன் எப்போதுமே. வெள்ளிலாம் இருக்குது, பட் வைக்கிறது இல்லை, பெருசாக இல்லை, அதனால் வைக்கல. ஸோ நெல் தான் நான் கொட்டுவேன் எப்போதுமே, நெல் தான் அதில் வைப்பேன், அரிசி வைக்கிறதில்ல. இந்த கலசம் வந்துட்டு நான் தூக்கி சாமி வீட்டில் ஒரு வடக்கு சைடில் இருக்கிற மூலையில் வச்சுருவேன் எப்போதுமே.
இது எங்கள் அப்பா வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்த நெல். இதை தான் நான் வந்துட்டு எப்போதும் வைப்பேன்.
டெய்லி அதுக்கு பூஜை பண்ணுவேன் லக்ஷ்மியாக நினச்சி.
இதில் என்னெல்லாம் போடுவாங்க அப்படின்னா, வாங்கிக்கலாம் அப்படின்னா, மஞ்சள், குங்குமம், நவதானியம்,
அடுத்த வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு தான் நான் அந்த கலசத்தை வந்துட்டு வெளில எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதில் இந்த மாதிரி வச்சு வரலட்சுமி நோம்புக்கு வைக்கிற கலசம் எங்கள் சாமி வீட்டில் எப்போதும் வடக்கு திசையில் இருந்துகிட்டே இருக்கும்.
கல்கண்டு, இந்த மாசிக்காய், ஜாதிக்காய், இதெல்லாம்.
ஸோ அதில் வந்துட்டு மஞ்சள் அரிசி கொட்டி மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம்.
இது வந்துட்டு வெள்ளி வெள்ளி இது எல்லாமே எல்லாமே வெள்ளி ஐட்டம்.
அதில் வாழைப்பழம் வந்துட்டு நான் உள்ளே எடுத்து வைக்கிறதுனால வாழைப்பழம் அதில் நான் வைக்கல, தட்டில் வச்சுட்டேன். வெள்ளி சாமான் ஃபஸ்ட்டு வெள்ளி ஐட்டம்ஸ் அதில் போட்டிருக்கேன்.
வெள்ளி மாசிக்காய், ஜாதிக்காய்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாதிக்காய், மாசிக்காய், நவதானியம்.
இது வந்துட்டு எங்கள் வீடு கட்டும்போது கிரகப்பிரவேசத்துக்கு உள்ளே வச்ச எல்லாமே.
இது வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது யாகத்தில் இருந்த காசு, அதில் வந்துட்டு ஒரு குபேர காசு.
இது வந்து குபேரர் கோயிலில் கொடுத்தது. இது வந்து அரை பவுனு அரை பவுனு ரெண்டு காயின் வச்சு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக இதை இதில் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து அரை பவுன் அரை பவுன் 2 காயின் நான் வச்சுருக்கேன். அதுவும் அதில் தான் எப்போதுமே இருக்கும். வெள்ளி பாலாடை 2, வெள்ளி ஸ்பூனு 2, வெள்ளி காயின் ஒரு 4, இது எல்லாமே அது உள்ளே தான் இருக்கும் எப்போதுமே.
இந்த கலசத்தை வந்துட்டு நான் அப்படியே வந்துட்டு எடுத்து மேலே வச்சுருவேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்கள் இது பண்ணுறது.
ஸோ 2 வந்து அரை பவுன் அரை பவுன் 2 கோல்டு காயின் வச்சுருக்கேன் நான் அதில்.
ஸோ காதால கருவமணி வச்சுருந்தேன், எங்கே வச்சேன்னு தெரில, எடுத்துகிட்டு வந்துடுறேன் இருங்க.
ஸோ மா இலை தான் வைக்கிறேன், வெத்தலை வைக்கல. வெத்தலை எங்கள் வீட்டில் இருக்குது. ஏன் வைக்கல அப்படின்னா இது வந்து பர்மனெண்ட்டாக வருஷம் ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அதனால் நான் மா இலை தான் வைக்கிறேன்.
காதால கருவமணி மஞ்சள் குங்குமம்
தேங்காவும் அவ்வளோதான். காதால கருவமணி வைக்க மறந்துட்டேன். ஸோ அதையும் உள்ளே வச்சுட்டேன். ஸோ உள்ளே வச்சுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு தேங்காய் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி வச்சுருக்கேன். அதையும் தூக்கி வச்சுட்டு இதுதான் மகாலட்சுமி, இதுதான் வரலட்சுமி நம்ம வீட்டில் இன்றைக்கி. இந்த கலசம் தான் வரலட்சுமி. பின்னாடி இருக்கிற சிலை வந்துட்டு சும்மா ஒரு டெக்கரேஷன் பீஸ், அவ்வளோதான். அதுலேயும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு உள்ளே வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு பச்சை கற்பூரம் எல்லாமே வாசனை.
ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமி.
ஸோ தேங்காய் வச்சாச்சு. தேங்காய் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அழகாக வச்சுருக்கேன். இது வருஷம் ஃபுல்லாக இப்படியே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். அடுத்த வருஷம் வரலட்சுமி மல்லிகைப்பூ நான் இப்போ தான் கட்டினேன். ஸோ மல்லிகைப்பூ வந்துட்டு இன்னும் வாங்கிட்டு வந்தேன் 1/4 கிலோ உதிரி பூவாக. இன்னும் நிறைய கட்ட வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு பூஜைக்கு கொஞ்சமாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். மத்தியானம் நெய்வேத்தியம் பண்ணும்போது சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸு, வடை பாயசம், அப்பளம் எல்லாம் செஞ்சு வச்சு படைக்கலாம். ஓகே, அப்போ வந்து பாக்கி அத்தனை ஸ்வீட்டும் அத்தனை பழமும் வச்சு மத்தியானத்துக்குள்ளே படைச்சிடலாம். ஓகே, இப்போதைக்கு இதான் காலையில் பூஜை. நான் சாமி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு கலசம்லாம் வச்சாச்சு. இப்போது தாம்பூலம் கொடுக்கலாம். தாம்பூலம் கொடுக்கணும் நம்ம இவங்களுக்கு. நம்ம வீட்டில் இருந்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா. கீழே வந்து விநாயகர் எருக்கம் வெள்ளை எருக்கால செஞ்ச விநாயகர் தான் நான் எப்போதுமே வச்சு பூஜை பண்ணுவேன். எந்த பூஜையாக இருந்தாலும் முதல் பூஜை வந்துட்டு விநாயகருக்கு தான். அப்புறம்தான் மற்ற எந்த சாமிக்காக இருந்தாலும் பூஜை. விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், வரலட்சுமி நோம்பாக இருக்கட்டும், தீபாவளி பண்டிகை என்னவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுள் விநாயகருக்கே ஃபஸ்ட்டு பூஜை. ஸோ அந்த கலசத்துக்கு கீழேயே வந்து விநாயகர் வச்சுட்டேன்.
லட்சுமி தாய்க்கு நான் வந்துட்டு சீதனம் கொடுக்கணும்.
இப்போ வந்துட்டு நான் வரலட்சுமிக்கு வந்து தாம்பூலம் கொடுக்க போகிறேன்.
ஸோ வாங்க சாமி வச்சுக்கிறேன்.
ஸோ இந்த புடவை தான் நான் உங்களுக்கு வச்சு கொடுக்குறேன்.
சாரி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வெல்லம்,
வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அச்சு வெல்லம், வெல்லம் கொடுத்துருக்கேன். மருதாணி, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, ஒரு 101 ரூபா காசு.
மஞ்சள், குங்குமம்,
இந்த 100 ரூபா வந்து நான் மொத மொத 11 வருஷத்துக்கு முன்னாடி வரலட்சுமி நோன்பு செய்யும்போது எங்கள் அப்பா கொடுத்த காசு.
101
இந்த காசை நான் எல்லா வரலட்சுமி நோன்புக்கும் வைக்குவேன். இதுக்கப்புறம் நம்ம வைக்கிறதும் வைக்காததும் நம்ம இஷ்டம். நான் இதை மட்டும்தான் வைக்குவேன். இதோட 1 ரூபா சேர்த்து வச்சு 101 ரூபா, 105 ரூபா வைப்பேன், அவ்வளோதான். ஆனால் இந்த காசை நான் இன்னமும் 11 வருஷமாக வச்சுருக்கேன். இந்த என்னைக்கு நான் வரலட்சுமி நோன்பு செய்ய ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரலையும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
இது எல்லாமே அதில் தான் அவங்களுக்கு வச்சு நான் செய்வேன்.
ஸோ இந்த வெள்ளி பவுலில் வந்து அந்த கோமதி சக்கரம், குண்டுமணி, அந்த சில்லற காசு, எங்கள் யாகத்தில் போட்ட காசு, இந்த 101 ரூபா காசு எல்லாத்தையும் சேர்த்து அங்கே லெமன் ஒன்று வச்சு அவங்களோட மடியில் வச்சிடுவேன்.
நம்ம இவ்வளோ தான் வைப்போம்.
அம்மா மடியில்.
எவ்வளோ காசு இருந்தாலும் இந்த காசு மட்டும்தான் நான் வந்து வைப்பேன்.
இது வந்து நான் கொடுக்குற சீதனங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த 101 ரூபாய் எங்கள் அப்பா நான் மொத மொத வரலட்சுமி நோன்பு செய்யும்போது எனக்கு கொடுத்தது.
நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்குறோம் அம்மாவுக்கு, மகாலட்சுமிக்கு, அவ்வளோதான். இதை எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ நான் இதை தான் வைக்கிறேன் எப்போதுமே.
ட்ரை ஃப்ரூட்ஸு, பால், தாம்பூலம் மட்டும் வச்சு நான் இப்போதைக்கு பூ இதெல்லாம் வச்சு இன்றைக்கி நான் வந்துட்டு தாம்பூலம் கொடுக்க போகிறேன்.
ஸோ மஞ்சள், குங்குமம், பால் இன்னும் நான் இவங்களுக்கு வந்து சீதனமாக தரேன்.
சாமிக்கு கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு பூஜையை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு நிறைய ஸ்வீட்டெல்லாம், பழம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிடலாம், ஸ்வீட் பொங்கல்லாம் செஞ்சு அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேன்.
ஸோ எனக்கு இந்த இடத்துல நான் வைக்கிறேன்.
ஸோ வாங்க இன்றைக்கி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் பூஜை விநாயகருக்கு தான், அப்புறம் தான் மகாலட்சுமிக்கு, குலதெய்வத்துக்கு, அப்புறமா தான் மகாலட்சுமிக்கு. ஓகே, நான் வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு இப்படி தான் நான் செய்வேன். ஆக்சுவலி எனக்கு வந்துட்டு சாமி வீடு ரொம்ப சின்னது. அதை கீழே வேறு இந்த சாமியெல்லாம் வச்சுருக்கேன்னா அதனால் எனக்கு சுத்தமாக இடம் பத்தலை. ஸோ நான் வந்துட்டு நின்றுட்டு செல்ஃபி ஸ்டிக்கை ஒரு பக்கம் வச்சுட்டு என்னால் பண்ண முடியல. ஸோ வாங்க, நான் வந்துட்டு மரக்கா இருக்கு இல்லையா, நிறநாழி கொடுத்து அழைப்பாங்கள்ல, அந்த மரக்கா ஃபுல்லாக நெல் கொட்டி வச்சுருக்கேன். அந்த மரக்காலாம் சந்தனம் வச்சு சந்தனம் தடவி போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் நல்ல விளக்கு ஏற்ற போகிறேன். நிறநாழி விளக்கு அது கிட்டத்தட்ட. ஸோ நிறக்க இருக்கணும் வீட்டில் அப்படின்றதுக்காக அதை தான் கலசத்துக்கு முன்னாடி வச்சு ஏற்றிருக்கேன். மேலே வந்து வெள்ளி விளக்கும் குபேர விளக்கும் எரியுது. ரெண்டு பக்கம் குத்து விளக்கு எரியுது. வாசலில் வந்துட்டு கார் பார்க்கில் ஒரு விளக்கு எரியுது. ஸோ வெளில துளசி செடிக்கெலாம் இனிமே தான் நான் ஏற்றணும். ஏன்னா இருட்டாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, திருடனுங்க இங்கே ஜாஸ்தி. ஸோ அதனால் லேட்டாக தான் ஏற்ற போகிறேன் வெளில. அவ்வளோதான். ஊதுபத்தி காமிச்சு விநாயகர் பெருமானே விக்னேஸ்வரா யானமுகத்தோனே மங்களமூர்த்தியே நமக அப்படின்னு ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இதை வச்சு நான் இப்போ நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது இதில்.
ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸு, உப்பு, மிளகா, புளி இதுதான் நான் இன்றைக்கி வந்துட்டு வைக்கிறேன் சாமிக்கிட்ட ஃபஸ்ட்டு.
இதை தான் வச்சு இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸும் பால்
அதுக்கப்புறம் பால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
வச்சு நெய்வேத்தியம் பண்ண போகிறேன்.
அதுக்கப்புறம் தாம்பூலம் வச்சுருக்கேன் அவங்களுக்கு. அவ்வளோதான். இதை எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு காலை பூஜையை முடிச்சிடலாம். ஓகே, மத்தியானத்துக்கு எல்லா விதமான ஸ்வீட்டு, எல்லா விதமான பழம், அதுக்கப்புறம் எல்லா விதமான சாப்பாடும் செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம். இப்போது இதை முடித்தா போதும். வெளிலெல்லாம் இன்னும் கோலம் போடலை, இன்னும் வாசல்லலாம். இங்கே கார் பார்க்லேருந்து நீர் கோலம் போட்டுட்டேன் ஃபுல்லாக. வெளில கதவு திறந்துட்டு போக பயமாக இருக்குது, அதனால் பண்ணல. ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சிடலாம் நல்ல நேரத்துலன்னு 4 மணிக்கு மேலே 4:10க்கு நான் பூஜை ஆரம்பித்தேன் காலையில். ஸோ எல்லாம் ரெடி. விளக்கு, பூஜை சாமான் எல்லாமே வச்சாச்சு. ஸோ நம்ம இப்போது ஆரம்பிக்கலாம். விநாயகர் பெருமானே விக்னேஸ்வரா யானமுகத்தோனே மங்களமூர்த்தியே நமக. நந்தீஸ்வர பெருமாளே ஐயனாரப்பா தூண்டில் வீரா மகமாயி எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக, லக்ஷ்மியே நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி நான் சாமி கும்பிடுவேன். எப்போதுமே எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் சாமி. இந்த வார்த்தை நான் ஒரு நாளும் சொல்ல மறந்ததே கிடையாது எனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து. ஸோ இப்படி தான் நான் சாமி கும்பிட்றேன். எங்கள் ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான், அப்புறம் எங்கள் குலதெய்வம், அப்புறம் எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம், அப்புறமா எனக்கு இஷ்ட தெய்வமான ஓம் நம சிவாய அவர், அதுக்கப்புறம் மகாலட்சுமியை பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஊதுபத்தி வெளிலெல்லாம் ஏற்றிட்டு வந்து உள்ளேயும் ஏற்றிட்டேன். உள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கார் பார்க்கில் ஏற்றிட்டு வந்தேன் ஊதுபத்தி எல்லாம். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் இப்போதைக்கு நான் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து லைட்டுக்கு என்னவோ எப்போவுமே லோ வோல்டேஜ் தான் நாங்கள். மற்ற லைட்டெல்லாம் நல்லா ஏறுது, இந்த பூஜை ரூமில் இருக்கிற லைட்டு மட்டும் இப்படி தான் ஒரு கால் மணி நேரம் கரெக்டாக எரியும். அதுக்கப்புறம் மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு எரியும், மறுபடியும் கால் மணி நேரம் நல்லா எரியும். இப்படி தான் எப்போவுமே இப்படி தான் போட்டு கால் மணி நேரம் தான் ஒழுங்காக எரியும், மறுபடியும் இப்படி தான் எரியும். எவ்வளோ லைட்டும் மாற்றி பார்த்தாச்சு, என்னன்னு தெரியல அதில். ஸோ பூஜை பண்ணுறேன். பூவால் தான் பூவு, மருதாணி இலை, மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, ரோஸு, சங்கு பூ, அரளிப்பூ, சம்மங்கி, ஜாதி மல்லி, பவள மல்லி எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து மிக்சடாக தட்டில் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அள்ளி போட்டு செஞ்சாச்சு. வெள்ளருக்கு எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கும் சிவனுக்கும் வச்சுருக்கேன். ஸோ மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கட்டி போட்டிருக்கேன். இன்னும் நிறைய கட்ட வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு வேலையாக செஞ்சிடலாம், இனிமே தான் செய்யணும். ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா தான் மற்ற என்ன வேலையாக இருந்தாலும். ஸோ பூஜையை முடிச்சிட்டேன் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட். அந்த வெள்ளி பவுலில் வச்சுருந்தேன் இல்லையா காசு, கோமதி சக்கரம், குண்டுமணி எல்லாம், அதை தூக்கி நான் எப்போதுமே வந்துட்டு அதை வந்துட்டு லக்ஷ்மியோட காலடியில் வச்சுருவேன். வெத்தலை பாக்கோடு சேர்த்து பழம், வெத்தலை பாக்கு, லெமன் இதெல்லாம் அந்த இடத்துல வச்சுருவேன். எவ்வளோ கோல்டு இருந்தாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் நான் சாமிக்கிட்ட அவ்வளோவா வைக்கிறதில்ல. ஏன்னா அது திருஷ்டி ஆகும். சாமியை யாரும் பார்க்காம காசை தான் எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்றது என்னோடய நினப்பு. அதனால் நான் தாம்பாளத்தில் ரொம்ப காசுலாம் வைக்கிறதில்ல, இருந்தாலுமே வைக்கிறதில்ல. ஸோ சாமியை டெக்கரேஷன் பண்ணுறேன் இல்லையா, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு, அது கலசத்தில் வந்து ஒரு பவுனு நகையும் கொஞ்சமாக வெள்ளி ஐட்டம்ஸும் போட்டு நெல் காசு இதெல்லாம் போட்டு வைக்கிறதோட சரி. நான் எல்லோரும் மாதிரி தாம்பாளம் ஃபுல்லாக காசு வச்சு வைக்கிறது இல்லை. வர்றவங்க சாமியை கும்பிடாம காசையே பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு தீபாராதனை பண்ணுறேன். எல்லோரும் கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் இந்த வருஷம் நினைக்கிறது அடுத்த வருஷத்துக்குள்ளே வரலட்சுமி நோம்புக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருமே நல்லாயிருப்போம், நாங்களும் நல்லாயிருப்போம், நீங்களும் நல்லா இருங்க. அந்த வரலட்சுமி நோன்பு வந்துட்டு செய்கிறவங்க தான் பாரம்பரியமாக செய்கிறவங்க தான் செய்யணும்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்போதும் பண்ணுற மாதிரியே சாமி கும்பிடுங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி இல்லை உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் உங்களால் முடிஞ்சது மஞ்சள் குங்குமம்னாவது கொடுத்து வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இதை எல்லாரும் செய்ய பாரம்பரியமாக செய்கிறவங்க தான் செய்யணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் இந்த ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். Thank you so much. நானும் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா தான் வந்துட்டு சமைக்க போகிறேன். ஒரு 8 மணிக்கு மேலே தான் சமையல் எல்லாம், 8-9 மணிக்கு மேலே தான் சமைக்க போகிறேன். சமைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் என்னவாக இருந்தாலும் மதியானம் தான் நைவேத்தியம்லாம் பண்ணிவிட்டு ஸ்வீட்டெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன்.
8 மணிக்கு முன்னாடியே ஸ்வீட்டு பழம் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மத்தியானம் அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் எல்லார் வீட்லேயும் போய், எங்கள் தெருவில் இருக்கிற வீட்டில் மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த வாட்டி எல்லார் வீட்லேயும் கொடுக்க போகிறது இல்லை. ஸோ அடுத்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக கூப்பிட்டு செஞ்சுக்கலாம். இந்த வருஷம் எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் எங்கள் தெருவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து சாமியை பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
இப்போதைக்கு இதான் நைவேத்தியம் வச்சு படைச்சிருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸு பால் மட்டும். விநாயகருக்கு பூஜை. இதுதான் Vinayagar.
Thank you friends, thank you, thank you, thank you.
இவருக்கு பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
சாமி கும்பிட்டுக்கோங்க.
லக்ஷ்மி கலசம் வச்சாச்சு.
நீங்கள் என்ன இந்த வருஷம் நினைக்கிறீங்களோ அது அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதான் இவங்க தான் எங்கள் லக்ஷ்மி அம்மா. என்னவோ தெரியல, உள்ளே வந்துட்டு லோ வோல்டேஜ், சரியாக எங்கள் லைட் எரிய மாட்டேங்குது. எங்கள் டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஸோ நான் இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன்.
ஸ்ரீ கிருஷ்ணா விளக்கு.
வாழை மரம், தாழங்கொத்து, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, பூவெல்லாம் கொஞ்சம் பொக்கே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு செட் பண்ணியிருக்கேன்.
இப்போதைக்கு பூஜை இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு.
பூஜை ரூம் ரொம்ப சின்னது.
டைம் வந்து 4:15.
ஸோ இப்போ வந்து மணி 4:20.
டைம் 4:15 ஆகுது.
ஸோ நான் பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன்.
வெளில விளக்கு வந்துட்டு இந்த கோலம் தான் போட்டிருக்கேன்.
முடிச்சுட்டு இந்த நீர் கோலம் மட்டும் காயில் இங்கேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இன்னும் வெளில போகல, பயமாக இருக்குது.
வெளில நான் எதுவுமே செய்யலை, பயமாக இருந்தது கேட்டு திறக்க.
ஸோ இந்த கோலம் போட்டு இங்கே ஊதுபத்தி விளக்கு ஏற்றி வச்சாச்சு.
ஸோ அதனால் இப்படியே பூஜை பண்ணிவிட்டு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வெளிலெல்லாம் கோலம் போட்டுட்டு கொஞ்சம் பொழுது விடிஞ்சு 5 மணிக்கு மேலே போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பயமாக இருக்குது வெளில போக.
ஊதுபத்தி கீழே ஊதுபத்தி எரியல, ஊதுபத்தி விளக்கு எரியுது.
So thank you friends, thank you, thank you, thank you so much.
so நல்லா காஞ்சிடுச்சு, இன்னும் அங்கே காயலை. So அவ்வளோதான்.
இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். ஸ்வீட்டு, பலகாரம், மஞ்சள். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருக்குது.
இங்கே தான் பழம் அது எல்லாமே.
வீடியோ வந்துட்டு.
ஸோ கிச்சன்லாம் அப்படி இருக்குது. Thank you, bye.